கேளுங்கள் என் கதையை. நீதிபதி அவர்களே, தீர்ப்பு எழுதுவதற்கு முன் கேளுங்கள். தமிழ்நாட்டிலே பிறந்தவன் நான். திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவன் அல்ல நான். ஆம்படி பஸ்ஸில் அடித்து பிடித்து தொங்கிக் கொண்டு வந்தவன் நான். தமிழர்களின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா? சென்னை அது என் உயிரை வளர்த்தது. செழித்து வளர்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையில் காயம், மாரில் நகைக்கீறல், கண்களிலே நீர். கல்யாணி அலைந்தாள். கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர். அவர்களிலே கருணாநிதி கட்சிக்காரர் சிலர் அவர் காதலை கேட்டனர். கொலை வழக்கிலே ஈடுபட்டு உங்கள் முன் நிற்கிறானே இக்கொடியவன், இவன் பகட்டால் என் தங்கையை கற்பழிக்க முயன்றான். தடுக்க வேண்டிய காவல்துறை கையால் கூட அவன் புகாரை வாங்க மறுத்தது. என் தங்கை விட்டு கொடுத்திருந்தால் டான் பிக்சரில் ஒரு படம், ரெட் ஜெயண்டில் ஹீரோயினியாக ஒரு படம், மானத்தை விலை கூறியிருந்தால் உடன்பிறப்பின் சாரின் மடியிலேயே ஒரு நாள் படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா இந்த நீதிமன்றம் விரும்புகிறது? வாய்க்கிழிய விடியல் விடியல் என நான்காண்டு நல்லாட்சி என்று சொன்னால் நான் காண்டாக மாட்டேனா? நானும் ஒரு சாமானியன் அல்லவா? யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த சார்? கேட்டுக்கொண்டே இருப்பேன் ஒரு சாமானியனாக.